தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பெண் கருணாநிதி என்று திமுக கொண்டாடப்படுகிற அக்கா கனிமொழி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி திருச்செந்தூர்ல குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி சீமான் கோரிக்கை வச்சிருக்காரு. எல்லாத்தையும் போராடி பெற வேண்டிய சூழ்நிலையில தான் தமிழ்நாடு இருக்கிறதா, அடிப்படை உரிமைகளை கூட நாங்கள் போராடி பெற வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு சொல்லி பத்திரிகையாளர் கனிமொழி அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஒரு கருத்தை பத்திரிகையாளர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா அந்த காணொலிகளை போகலாம்.
நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியா இருக்கு. தமிழ் தமிழ்னு சொல்றாங்க, தமிழுக்கு.
இல்லைங்க, தமிழ்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
இது யாருக்காவது புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல தயவு செய்து போடுங்க.